வணக்கம். Makkal Sattam News. Salem Thiruvakkaundanur Subramaniya நகர் விரிவாக்கத்தில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் குமுதம் பக்தி ஸ்பெஷல் மற்றும் சேலம் தி சென்னை சில்க்ஸ் இணைந்து திருவிளக்கு பூஜை மிக விமர்சையாக நடத்தினார்கள். இந்த பூஜையானது தோஷங்கள் நீங்கிடவும், மாங்கல்ய பாக்கியம் கைகூடவும், மழலை பேறு பெற்றிடவும், லட்சுமி கடாட்சம் பெற்றிடவும், மகிழ்ச்சி என்றென்றும் நிலைத்திடவும், நாட்டிலும் வீட்டிலும் நிம்மதி, சந்தோஷம், உற்சாகம் நிறைந்திடவும், மேலும் பள்ளி குழந்தைகள் நன்றாக கல்வி கற்றிடவும், தொழில் மேம்படவும், பொருளாதாரம் மேம்படவும், மக்கள் அனைவரும் நலமுடன் வாழ வேண்டி இந்த திருவிளக்கு பூஜையை குமுதம் பக்தி ஸ்பெஷல் தி சென்னை சில்க்ஸ் ஆகியோர் இணைந்து வழங்கினார்கள். இந்த பூஜையில் 250க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு மந்திரங்கள் சொல்லி சிவன் சக்திக்கு திருவிளக்கு ஏற்றி பூஜை பொருட்கள் அனைத்தும் வைத்து மலர்களால் அர்ச்சனை செய்து திருவிளக்கு பூஜை செய்தனர். மேலும் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா சரஸ்வதி, ஸ்ரீ மேதா தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ காசி விஸ்வநாதர், ஸ்ரீ விசாலாட்சி, ஸ்ரீ அஷ்டபுஜ துர்க்கை, ஸ்ரீ சுந்தர ஆஞ்சநேயர், ஸ்ரீ மகாலட்சுமி, ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆகிய தெய்வங்களுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து வழிபட்டனர். இந்த திருவிளக்கு பூஜையில் குத்து விளக்கு ஏற்றி வைத்து சிவனுக்கும் சக்திக்கும் அகல் விளக்கு பூஜை செய்து கற்பூர தீபம் காட்டி மலர்களால் தூவி பூஜை செய்தனர். இந்த திருவிளக்கு பூஜையில் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயம் தலைவர் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி, செயலாளர் நிர்மலா, பொருளாளர் சிவராஜன், குமுதம் பக்தி ஸ்பெஷல் மேலாளர் தங்கராஜ் மற்றும் சுரேஷ், சேலம் தி சென்னை சில்க்ஸ் மேலாளர் சங்கர், தளம் பிரிவு மேலாளர் கார்த்திக் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பூஜையில் கலந்து கொண்டு வழிபட்ட பெண்கள் அனைவருக்கும் அருள் பிரசாதம் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஆச்சாரியார் அவர்களுக்கும் கோவில் நிர்வாகிகளுக்கும் தி சென்னை சில்க்ஸ் மேலாளர் மற்றும் தளம் பிரிவு மேலாளர் அவர்களுக்கும் குமுதம் பக்தி ஸ்பெஷல் மேலாளர் தங்கராஜ் அவர்கள் சால்வை அணிவித்து அருள் பிரசாதம் வழங்கி கௌரவித்தார்.
ரூபிணி பஞ்சதசாட்சரி பாண்டியகுமாரி பஞ்சதசாட்சரி பாண்டியகுமாரி பத்மநாப சகோதரி சங்கரி பஞ்சதசாட்சரி பாண்டியகுமாரி.
வேதமும் பொருள்களும் அருளி அங்கை கண்டி தானொடும் அமர்ந்த ஆலவாயாவரும் இதுவே.
வந்திடுக. சொல்லாலே பாடி பரவுகிறோம். பால் போல் எங்கள் எல்லோர் மனையிலும் கூடி வருவாய் குழைந்து. அம்மா கூடி வருவாய் குழைந்து. அம்மா கூடி வருவாய் குழைந்து.
ஒரு கை தட்டினா ஓசை வருமா அப்படின்னா வராது. கோயிலில் நம்ம குத்து விளக்கு பூஜை சிறப்பாக பண்ணுறோம் அப்படின்னா நிறைய பேர் சேர்ந்து பண்ணுவாங்க. அது கூட்டு பிரார்த்தனை அப்படின்னு பேரு. இப்போ ஒரு இடத்துல போய் ஒருத்தர் ஒரு குரல் மட்டும் கொடுத்தா அது நடக்கிற காரியங்கள். அதே நிறைய பேர் சேர்ந்து குரல் கொடுத்தா என்ன ஆகுது? நிறைய பேர் கூப்பிடுறாங்க. ராஜா அரசாங்கம் வந்து பார்க்கறது ஏன் இத்தனை பேர் கூட்டம் கூடி இருக்காங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கறாங்க. அதுமாரி நம்ம உட்காந்து, அதாவது நிறைய இடத்துல இருந்து வர பக்தர்கள் ஒன்று கூடி கூட்டு பிரார்த்தனை பண்றப்ப அது வந்து கடவுள் என்ன இத்தனை பேர் என்ன இங்க உட்காந்துருக்காங்க, என்ன பண்றாங்க அப்படிங்கிறது காண்பார். அதாவது பிரத்யட்சமா அந்த நேத்திரத்தினால என்ன பண்றாங்க அப்படின்னு காண்பார் அப்படின்னு சொல்லி இந்த தர்மசாஸ்திரம் இருக்குது. அது பிரகாரம் நம்ம கூட்டு பிரார்த்தனை பண்ணிடலாம். குத்து விளக்கு பூஜைங்கிறது 5 முகங்கள், அது ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். குத்து விளக்கு எப்பயும் போட்டு வைக்கிறது வந்து கீழே பாகத்தை வந்து மேல் நோக்கி போகணும், மேல இருந்து கீழே வரக்கூடாது. அதாவது குத்து விளக்கு வந்து நம்ம குடும்பம் வளர்ச்சி ஆகணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா தண்டு பாகத்தை, அதாவது அடிபாகம் அதுல இருந்து கொண்டு வச்சு மேல் பாகம் நோக்கி போகணும். நவ பொட்டுகள் வைக்கணும். நம்ம உடம்புல இருந்து நவ துவாரங்கள் இருக்கு, அதை அடிப்படையாக வந்து 9 பொட்டுகள் வைக்கணும். மஞ்சள், சந்தனம், குங்குமம், அது 3 கலர் 3 வைக்கணும். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி, இதுதான் கணக்கு.